Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து ஒரு பெரிய அப்டேட் வந்து நான் இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா vlog-ஐ விட அதிகமான சேவிங்ஸ் வீடியோ வந்து வரப்போகுது. அதுலேயும் குறிப்பாக வந்து இப்போ கோல்டு சேவிங்ஸ் பற்றி நிறைய நம்ம வந்து பேச ஆரம்பிக்க போகிறோம். ஸோ என்கிட்ட இருக்கக்கூடிய கோல்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு என்கிட்ட என்னெல்லாம் இருக்குது, எவ்வளோ எத்தனை பவுன் நான் வச்சுருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட ஒரு ரவுண்டு காட்டிட்டேன் அப்படின்னா என் கூட சேர்ந்து நீங்களும் இனி வந்து கோல்டில் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாராவது ஆல்ரெடி சேவிங்ஸ் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட சஜஷன் எல்லாத்தையும் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி என்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, இப்போ இது வரைக்கும் நான் எத்தனை பவுன் வந்து சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். Stud, ring, chain, bangles, bracelet அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டெட்லேருந்து ஆரம்பிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஜிஆர்டியில் தான் எடுக்கணுன்ற முடிவில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இடையிலே வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி போயிடுச்சு. ஜோயாலுக்காஸில் ஒரு சிட்டு கட்டணும், ஸோ அங்கே போய் ஒன்று எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. மலபாரில் சிட்டு கட்டாமே வந்து நம்ம டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இதெல்லாமே நான் தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணுறப்ப வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த ப்ளாக்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஓகே. இப்போ நம்ம புதுசாக ஒரு நியூ பிகினிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு எங்கெங்கே எது எது வாங்கினா எத்தனை கிராம் அப்படின்றத ஷேர் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸாக அதையுமே முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். இல்லைனா தனியாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். என்கிட்ட மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது ஸ்டெட்டு. அதில் இங்கே வந்து என்கிட்ட இப்போ மூணு தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நான் வியர் பண்ணியிருக்கேன், பாப்பா ஒன்று வியர் பண்ணியிருக்காங்க, ஒன்று வந்து இப்போதைக்கு அடகுல இருக்குது. ஸோ மூணு இது மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அந்த மூ பேலன்ஸ் இதில் இல்லாத மூணோட பிக்கு இல்லை கிளிப்பிங்ஸ் இருந்ததுன்னா அதையும் நான் இது கூடயே அட்டாச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெட் வந்து பார்த்திங்கன்னா நான் பாப்பாவுக்காக எடுத்திருந்த ஜிமிக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெட்டோடைய அட்டாச்சாக வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மாடல். இது நம்ம ஜிஆர்டியில் வாங்கினோம். ஜிஆர்டியில் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டு வந்து பே பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த சிட்டு முடிகிறப்ப நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிராம் வந்து ஏறி இருந்தது. அப்போ அமௌண்ட்டு கட்டினா நம்மளுக்கு கிராமாக வர வைக்கிற பிளான் தான் நம்ம வந்து போட்டிருந்தோம். அதில் வந்து நாலு கிராம் வந்து நம்மளுக்கு ஏறி இருந்தது அக்கௌண்ட்டில். மேற்கொண்டு இது வந்து ஒன்றரை கிராம் கிட்ட கூடவே இருந்தது, ஒன்றே முக்கால் கிராம் கிட்ட. இது வந்து அஞ்சு புள்ளி எட்டு கிராம் இருந்தது இந்த ஜிமிக்கி. உள்ளே வந்து ஒரு சின்ன ட்ராப் மாதிரி வந்து தொங்கும். அது ஆடுறப்ப ஒரு மாதிரி சவுண்டு கிளு கிளுன்னு கேட்டுகிட்டே இருக்கும். பாப்பாவுக்கு ஹார்ட் டிசைன் மோஸ்ட்லி பிடிக்கும் அப்படின்றதுனால அந்த ஸ்டெட்டு வந்து ஹார்ட் டிசைன்லையும் கீழே ஜிமிக்கி வந்து அதோடய அட்டாச்சாக இருக்கும், நம்ம எடுக்கலாம் முடியாது. இதில் வந்து நல்லா ஃபுல் க்ளோஸ்டாக இருந்துச்சு, எந்த கட் ஒர்க்கும் இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எடுத்தேன். ஏன்னா இந்த மாதிரி ஜாயினிங்கில் ஏதாவது கட்டு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு அது மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது எப்பயாவது வியர் பண்ணியிருக்க டைமில். ஸோ அதுக்காக கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக வந்து நல்லா இருக்கான்னு பார்த்து எடுத்தேன். இது வந்து கேஸ்டிங் மாடல்ன்றதுனால செம்ம ஹெவி வெயிட்டு, ரொம்ப குட்டி ஜிமிக்கி மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அஞ்சே முக்கால் கிராம் கிட்ட இது இருக்குது அப்படின்றது வந்து டக்குன்னு யாராவது பார்த்தா கூட நம்ப மாட்டாங்க, ஒரு மூணு கிராம் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நல்ல வெயிட்டு, பயங்கரமான வெயிட்டு, ரொம்ப சூப்பராக குவாலிட்டி இருக்குது.
அடுத்ததும் நான் வந்து ஜிமிக்கி தான் வந்து காட்ட போகிறேன். என்னோட ஜிமிக்கி வந்து நான் காட்டுறேன். பாப்பாவுக்கு வந்து ஜிமிக்கி வாங்கினப்ப ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் எடுத்தோம். அவளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் வந்து எடுத்து கொடுத்தேன் அந்த சிட்டு முடிஞ்சப்ப. அதுக்கப்புறம் வந்து பாப்பா என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நான் எப்பயாவது எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணால் கூட வந்து அம்மா என்கிட்டே கொடுத்துருங்கம்மா, என்னோடத போடாதீங்கம்மா, அம்மா அழுக்காயிடுச்சுமா, டல்லாயிடுச்சுமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரெகுலர் யூஸ்க்கு போகிறதுக்கு என்கிட்ட தோடே இல்லைன்றனால அடிக்கடி வந்து நான் போட ஆரம்பிச்சிட்டேன் அந்த தோடை. அதனாலே அவள் ஃபீல் பண்ணுறா. சரி ஓகே, அவள் ஜிமிக்கி அவளுக்காக வாங்கினது, சரி அதை வந்து நம்ம போட்டு வீணாக்கிட வேண்டாம், இருக்கட்டும் அவள் வச்சு போட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போயிட்டு இந்த தோடு வந்து எடுத்தேன். இது வந்து நாலு கிராம் நூற்றி இருபத்தெட்டு மில்லி இருந்தது. இதுலேயுமே சின்னதாக ஒரு ட்ராப் வந்து அடியில் தொங்கும். ஆனால் இதில் சவுண்டு வராது, செம்ம வெயிட்லெஸ்ஸு. நான் வந்து எனக்கு காதோட போகிறதுக்கு தோடு இல்லை அப்படின்றனால ஜிமிக்கி தனியாக தோடு தனியாக செப்பரேட் பண்ணி எடுக்கிற மாதிரி டிசைன் எடுத்துக்கலாம், தோடை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறப்ப போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். ஆனால் ரெகுலர் யூஸ்க்கு போடுறப்ப தோடு வந்து கொஞ்சம் டல்லாக ஆரம்பிக்கிறத வந்து நான் ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி இதில் வந்து திருகாணி வந்து நம்மளுக்கு அடிக்கடி லூஸ் ஆகிடும் எவ்வளோ தான் டைட் பண்ணி வச்சாலுமே. அதனால சரி எங்கேயாவது மிஸ் ஆகிடுமோன்ற ஒரு பயமும் எனக்கு இருந்துகிட்டு இருந்துச்சு. அதனால சீக்கிரமாகவே சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஒரு ரெண்டு கிராம் தோடு ஒன்று, ரெண்டரை கிராம் கிட்ட இருக்கும் அந்த தோடு வந்து ஒன்று அவள் ரெகுலர் யூஸ்க்கெலாம் போடுறதுக்கு வச்சுருந்தாங்க. அந்த தோடை எடுத்து நான் வீட்டுக்கு போட்டுக்கிட்டு அவளுக்கு எங்கேயாவது போனால் வந்தால் மட்டும் ஜிமிக்கி போட்டு விட்டு மற்ற நேரம் எல்லாமே ஃபுல்லாகவே சில்வரில் வந்து போட்டு விட்டுருந்தேன். அது நான் அது அதுக்கப்புறம் சரி அந்த தோடு சும்மா தானே இருக்குது, அதை நம்ம போட்டுக்கோன்னு போட்டால் அது எனக்கு சூட் ஆகாத மாதிரியே இருக்கும் எப்போ வியர் பண்ணியிருந்தாலும். அதோட பிக்லாம் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அந்த தோடு வந்து சூட் ஆகாது, இருந்தாலும் ஓகே நம்மளுக்கு இப்போதைக்கு எடுக்க முடியாது, இந்த தோடு டல்லாயிரும் எங்கேயாவது கழண்டு விழுந்துரும் அப்படின்றதுனால நான் அந்த தோடையை தான் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக. இப்போ தான் ரீசெண்டாக நம்ம வந்து போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் தனிஷ்க்லேருந்து. அது வரைக்கும் நான் இந்த தோடுமே மாற்றி மாற்றி அப்பப்போ போடுவேன். ஆனால் இதுவுமே சின்னதாக காதோட கிடக்கிறது தெரியாது, நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு திருகாணி சரியில்லை, லூஸாக இருக்குது, நல்லா செக் பண்ணி தான் வாங்கினேன். அப்பயுமே வீட்டில் எனக்கு என்னமோ அப்படி ஒரு ஃபீல், நம்ம காதில் போட்டிருக்கப்போ வந்து அடிக்கடி திருகாணி வந்து லூஸ் ஆகிட்டு வந்துடுற மாதிரி, எங்கேயாவது மிஸ் ஆகிடுச்சுன்னா அது வேற, இப்போ நகை வைக்கிற ரேட்டுக்கு நம்ம போய் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கப்புறம் சரி வேண்டாம் சேஞ்ச் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இதை நம்ம எங்கேயாவது போனால் வந்தால் ஃபங்க்ஷனுக்கு சாரீ கட்டுறப்ப மட்டும் போட்டுக்கலான்னு. இந்த மாதிரி ஸ்டெட்டு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு எடுக்கிறீங்கன்னா அங்கே கூட்டிகிட்டு போய் வியர் பண்ணி பார்த்தா எடுக்கணும். ஏன்னா நான் வந்து இந்த ஸ்டெட்டு வந்து எனக்கு நான் போட்டு பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், நல்லா இருக்குது. எனக்கு வந்து காது குத்திருக்கிற அந்த ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா காதோட எண்டில் இருக்கும். ஸோ அது வந்து கரெக்டாக காதில் எண்டில் நிற்கும் அந்த தோடு, கீழே ஜிமிக்கி அழகாக தொங்கும். ஆனால் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி தான் நம்ம குத்திருக்கோம். அதனால இந்த தோடு மேலேயும் இந்த ஜிமிக்குமே காது கிட்டேயும் ஒட்டின மாதிரி இருக்கிறனால இது சரியாக வந்து ஆட மாட்டேங்குது. ஆனால் இந்த தோடு அவளுக்கு சூப்பராக செட் ஆகிடுச்சு. அவளை கூட்டிகிட்டு போய் நம்ம வியர் பண்ணி தான் பார்த்து போட்டு எடுத்தோம் அப்படின்றதுனால. அதனால் ஜிமிக்கெல்லாம் எடுக்கிறோம்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்காக வாங்குறோம்னா அவங்க யாருக்கு எடுக்கிறோமோ அவங்கள வந்து போட்டு பார்க்க வச்சு எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஜிமிக்கி ஒரு ஒரு டிசைன் நல்லா இருந்தாலும் செட் ஆகாமல் கூட வந்து போயிடுது சில நேரம். இந்த இது இதோட ரேட்டு அதெல்லாம் அன்னன்னைக்கு என்ன கிராமில் நான் எப்போ வாங்கினேன் அது எல்லாமே நான் உங்களுக்கு தனித்தனியாக எல்லாமே நான் வாங்கினப்போ ப்ளாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா ஷ சொல்லுங்கள், நான் தனியாக அதுக்கு ஒரு செப்பரேட் வீடியோ வந்து போடுறேன். இது வந்து தனிஷ்க்லேருந்து இப்போ நம்ம ரீசெண்டாக எடுத்துகிட்டு வந்த தோடு. இந்த தோடு வந்து மூணு கிராமும் நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மில்லியும் இருந்தது.
இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டிங் டைப்ன்றதுனால சின்னதாக இருக்குது, நல்லா ஹெவி வெயிட்டு. இதில் நான் உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் லாஸ்ட்டு இதுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோக்கு முன்னாடி தான் நான் இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு விளாக் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், தனிஷ்கோட எக்ஸ்பீரியன்ஸு. அதுலேயே உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெட்லேருந்து அந்த கீழே தொங்குற தோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா எதுவுமே கட்டலாம் இல்லை இந்த இடத்துல ஜாயினிங்கில், அது நல்லா வந்து மோல்ட் பண்ணியிருக்காங்க. அதனால சரி ஓகே இது வாங்கிக்கலான்ட்டு வாங்கினேன். இது வந்து மூன்றரை கிராம் தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது இல்லாமல் தனிஷ்க்லேருந்து ஒரு ரெண்டரை கிராம் தோடும் வாங்கியிருந்தோம். அந்த தோடு தான் நான் இப்போ வியர் பண்ணியிருக்கேன். வாங்கிட்டு வந்த வீடியோவில் இருந்த கிளிப்பிங் எடுத்து நான் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து ரெண்டரை கிராமு. இந்த ரெண்டு தோடுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதோட திருகாணி டைப் வந்து கொஞ்சம் மாறும். அது வந்து நார்மலாக நம்மளுக்கு தோட்டில் ஹோல் இருக்கோ திருகாணி அந்த ஹோல்குள்ளே விட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுவோம், அது மாதிரி இல்லாமல் ஸ்க்ரூ டைப் மாதிரி திருகாணியில் ஹோல் கொடுத்துருக்காங்க. தோட்டுக்குள்ளே தோட்டில் இருக்க அந்த இந்த ஸ்க்ரூவை வந்து அந்த ஹோல்குள்ளே விட்டு நம்ம எப்படி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா டைட் ஆகும், ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணால் லூஸ் ஆகும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு இன்னுமே பழகலை, போடுறதுக்குள்ள ரொம்ப சிரமப்பட்டு தான் போட்டேன். ஆனால் கலரவே இல்லை, அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இந்த தோ இந்த மாதிரி திருகாணி இருக்கிறப்ப நம்ம பட்டன் போட வேண்டியது இல்லைன்னாங்க. அது வந்து உண்மை தான். இதுவே காதோட நல்லா ஒட்டின மாதிரி இருக்குது. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து சில்வரில் தோடு வந்து போட்டு விடுறப்ப சீக்கிரமாகவே டக்குன்னு கருத்துருது. அடிக்கடி வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணணும், சேஞ்ச் பண்ணணுன்ட்டு மாற்றிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கோல்டில் வந்து ஒரு கிராமுக்கு இருக்கிற மாதிரி எடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அது எப்போ கையில் இருக்கோ அப்போயே நான் காசு இருக்கிறப்ப எடுத்துக்கலான்றதும் இருந்தது. ஆனால் நான் ஆயிரரூவா கவர்மெண்ட்லேருந்து எழுதுகிற காசை வந்து நான் சிட்டாக வந்து போட்டுட்டு வந்துட்டு இருந்தேன் ஜிஆர்டியில். ஆயிரரூவா காசு கட்டினா ஆயிரரூவாயா அமௌண்ட்டாகவே வர வைக்கிற மாதிரி. அதில் வந்து நம்ம பதினோராயிரரூவா வந்து கட்டியிருந்தோம். அதில் ஒன்றரை கிராம் நகை அன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. மேற்கொண்டு ஒரு இரநூறு மில்லி கூடவே இருந்தது. அதனால் ஒரு கிராமு எழுநூறு மில்லி கிட்டே இருக்கிற இந்த தோடு வந்து நான் எடுத்து பாப்பாவுக்கு கொடுத்துருக்கேன். அதுதான் இப்போ வியர் பண்ணியிருக்காங்க. அடகுல இருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா அந்த தோடு தான் இது. இது வந்து ரெண்டே முக்கால் கிராம் ரெகுலர் யூஸ்க்காக பாப்பாவுக்கு வாங்கியிருந்தது. ஆனால் இதை ஸ்கூலுக்கு நான் போட்டு விட மாட்டேன், கிராம் அதிகமாக இருக்குது அப்படின்றனால ஒரு கிராமுக்கு தான் வாங்கணும்னு தான் இந்த டைம் நம்ம போயிருந்தோம். ஆனால் இந்த வாட்டியும் ஒன்றே முக்கால் கிராம் கிட்ட வந்து போயிடுச்சு. அடுத்ததாக வந்து ரிங் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு ரெண்டு தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்க்கலாம். எனக்கு இது மாதிரி முன்னாடிலாம் வந்து எப்போவுமே ஒரு நகை எடுக்கிறோம் அப்படின்னா பெரிய பெரிய நகையாக எடுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவேன். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் என்னமோ எனக்கு குட்டி குட்டி பொருட்கள் மேலே சின்ன சின்னதாக கோல்டு வந்து சேவ் பண்ணுறது பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி நான் வந்து இந்த ரிங் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிராமும் முந்நூற்றி அறுபத்தி ஏழு மில்லி கிராமும் இருக்குது. ஃபஸ்ட்டு காட்டின அந்த ஸ்டெட்டு மட்டும்தான் நம்ம சிட்டு போட்டு வாங்கினோம். மற்ற எல்லாமே கையில் எப்போ அமௌண்ட் இருக்கோ அப்படியே போய் எடுத்தது தான். ஏன்னா சிட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா போட ஆரம்பிக்கிறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்றதுனால ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா அது மாதிரி தான். ஏன்னா மந்த்லி எல்லா மாதமும் பே பண்ண முடியுமான்றதை யோசிச்சுட்டு தான் நம்ம பே பண்ண முடியும். அதனால நான் ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி தான் வந்து சிட்டில் வந்து மோஸ்ட்லி போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் அதில் வந்து நம்ம ஒரு கிராம் ரெண்டு கிராம் அப்படி தான் எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றனால அது மட்டுமே நம்மளுக்கு போதாதுல்ல கோல்டு சேவிங்ஸில். அதனால இடையில எப்பயாவது கையில் அமௌண்ட்டு பல்காக வருதுன்னா டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி இந்த ரிங் வந்து எடுத்தேன். இது வந்து ரெண்டு கிராமும் முந்நூற்றி அறுபத்தி ஏழு மில்லி கிராமும் இருக்குது.
இது வந்து நம்ம ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஃபஸ்ட்டு அந்த தோடு எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள்லேயே நான் போயிட்டு இது வந்து எடுத்தேன். இந்த ஃபெப்ரவரி மாதத்துலேயே மோஸ்ட்லி நாங்கள் எடுப்போம். ஏன்னா அடுத்த மந்த் வந்து மார்ச்சில் பர்த்டே, வெட்டிங் டே அப்படிலாம் வரும். அந்த நாள் வரைக்கும் நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு கடைசியாக வெட்டிங் டே அன்றைக்கி தான் போய் எடுக்கணும் அப்படின்லாம் நினச்சோம் அப்படின்னா அன்றைக்கி ரேட்டு ஏறினாலும் ஏறிடும்ல. அதனால் கையில் எப்போ காசு சேருதோ அப்போயே போய் டக்குன்னு எடுத்துடுறது. அந்த மாதிரி தான் இந்த ரிங் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்து தனிஷ்க்லேருந்து இப்போ ரீசெண்டாக நான் வாங்கினது அந்த வீடியோலேயே ரெண்டு ஸ்டெட்டும் ஒரு ரிங்கும் உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன். இது வந்து ஒன்றரை கிராமு தான். இதுவுமே வந்து மெலிசாக இருக்கிற மாதிரி தான் எல்லாம். ஆனால் நல்லா எல்லாம் கேஸ்டிங் டைப் தான் இந்த ரிங் எல்லாம். அப்படின்றனால ஒன்றரை கிராமுக்காக இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எதுவுமே இது வரை இது வரைக்கும் நான் இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் பண்ணேன் இந்த ரிங்கெல்லாம். அப்பயுமே வந்து நெளியில் பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்றரை கிராம், ரெண்டு ரெண்டு கிராம், ரெண்டரை கிராமுக்கு எடுத்தால் கூட கேஸ்டிங் டைப்லலாம் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் இந்த ரிங்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ தேர்ட் ஃபெப் தான் வந்து இந்த மந்த் இந்த வீக்லேயே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஸ்டெட்டும் இந்த ரிங்கும் தனிஷ்க்லேருந்து எடுத்திருந்தோம். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது. வேணுங்கிறவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது செயினுக்கு வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு பாப்பாவோட செயின் வந்து பார்க்கலாம். இது வந்து நம்ம என்னோட நாத்தனார் வந்து ஒரு சிட்டு வந்து போட்டாங்க. அவங்க ஒரு ரெண்டு மாதம் வந்து பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க க்ளோஸ் பண்ணிடலான்னு முடிவு பண்ண நேரத்தில் நான் வந்து அந்த சிட்டுக்கான பேமெண்ட் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணேன். டென் மந்த்ஸ் இந்த சிட்டு வந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமௌண்ட்டு வந்து கட்டணும். எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறோமோ அந்த அமௌண்ட்டு தான் அப்படியே நம்ம அக்கௌண்ட்டில் ஏறிட்டே வரும். டென் மந்த்ஸ் வந்து two thousand two thousand pay பண்ணேன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து நம்மளுக்கு வந்தது. டுவெண்ட்டி தௌசண்டில் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ரிங்கு இல்லைனா ஒரு ஸ்டெட் எடுக்கலாம்னு சொல்லி நான் போயிருந்தேன். இது வந்து நம்ம எடுத்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த் டிசம்பர் வந்து எடுத்திருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இந்த ரிங்கு இந்த ஸ்டெ ஸ்டெட்டெல்லாம் நான் காட்டினேன்ல, அதுக்கெல்லாம் முன்னாடியே நான் வந்து இது வாங்கிட்டேன். பாப்பாவோட ஜிமிக்கி எடுத்தோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஒரு செயின் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த செயின் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து அஞ்சே முக்கால் கிராம் இருந்தது. நான் ஒரு பவுனுக்காக எடுக்கலாம் கொஞ்சம் காசு போட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஜோயாலுக்காஸில் வந்து டிசைன்லாம் பிடிக்கல, இந்த டிசைன் பிடிச்சிருந்தது. இதில் வந்து அஞ்சே முக்கால் கிராமுக்கு இருக்கிறதா இருக்குது அப்படின்னாங்க. இது வந்து கொஞ்சம் நம்ம வெயிட் கம்மியான இதில் செயின் எடுக்கிறோம், பால்ஸ் வேறு வருது, பால்ஸ்லாம் நல்லா வெயிட்டு அதுலேயே வந்து போயிடும் அப்படின்றதுனால செயினில் அந்த அளவுக்கு நம்மளுக்கு குவாலிட்டி இருக்குமான்னு தெரியல, எங்கே சீக்கிரமாக டேமேஜ் ஆயிருமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா இதை அதிகமாக வியர் பண்ணுறாங்க, எந்த ஃபங்க்ஷன்னாலும் இது வந்து போடுறா. லீவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் விட்டுருந்தப்ப அங்கே அந்த செயினை வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டிருந்தாங்க. இப்போ சென்னைக்கு போனப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கழட்டல் அப்படியே தான் போட்டிருந்தா. அப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே டேமேஜ்லாம் ஆகலை, குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதில் வந்து என்னென்னா இந்த கொக்கி மட்டும் வாங்கினப்பே எனக்கு தெரியும் கொஞ்சம் மெலிசாக தான் இருந்தது. அதனால இதை நம்ம டைட் பண்ணி பாப்பாவுக்கு போட்டு வரதுனால கொஞ்சம் நெளிஞ்சு போயிருக்கு. மற்றபடி செயினில் வந்து எந்த டேமேஜுமே ஆகலை. அஞ்சே முக்கால் கிராம் நம்ம இருபதாயிரம் கட்டியிருந்தோம், முப்பத்தி ஏழாயிரரூவா நம்ம வந்தது. மேற்கொண்டு பதினேழாயிரரூவா கொடுத்துட்டு இந்த செயின் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கெலாம் வந்து கண்டிப்பாக அஞ்சே முக்கால் கிராம் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுக்க முடியாது. ஏன்னா மூன்றரை கிராமுக்கு இருக்கிற தோடே வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இங்கே காட்டினால இந்த தோடே வந்து முப்பத்தி நாலாயிரரூவா கிட்ட வந்துருச்சு. அப்போ அந் அப்படியே இதில் டபுள் கிராம்ஸ் வந்து இதில் இருக்குது. ஆனால் நம்ம முப்பத்தி ஏழாயிரத்துக்கு அன்றைக்கி எடுத்துட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரேட் வந்து பயங்கரமாக சடனாக இந்த ஒன் இயரில் வந்து ஏறி இருக்குது. எப்போவுமே ஒரு ஒன் இயருக்கு ஒரு கிராமுக்கு தௌசண்ட் அந்த மாதிரி தான் ஏறும். ஆனால் இந்த இயர் மட்டும்தான் எனக்கு என்னமோ லாஸ்ட் இயர் ஃபெப்லேருந்து இப்போ இந்த ஃபெப் வரதுக்குள்ளே டூ தௌசண்ட் ஏறி இருக்கு ஒரு கிராமுக்கே. அடுத்தது இது என்னோட செயின். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் பதினாலரை கிராமுக்கு வந்து எடுத்தேன். எனக்கு வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி செயின்லாம் ரெண்டு பவுன் இருக்கணும் அப்படின்னா பன் ரெண்டு பவுனுன்னா பதினாறு கிராம் வரணும். பதினாறு கிராமுக்கு இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே பதினாறு கிராமில் இருக்க டிசைன் பிடிக்கல. இது பிடிச்சிருந்தது. இது வந்து பதினாலரை கிராம் தான் இருந்தது. இந்த செயின் மட்டும்தான் பதினாலரை கிராம். பேக் செயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்போ அட்டாச் பண்ணாமல் செயின் மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஓகே, பிடிச்சிருக்கு. பாப்பா போட்டாங்கன்னா சூப்பராக இருக்குது. பாப்பாவுக்குலாம் செம்ம லென்த்து. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பாப்பாவுக்காகவும் பிளான் பண்ணி தான் நான் எடுத்திருந்தேன் மெயினாக. இது நான் வாங்கினப்ப இது வந்து நான் ஏப்ரல் மாதமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த செயின்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த செயின் எடுத்துட்டேன். ஸோ பாப்பாவுக்காக தான் அப்படின்றதுனால ஓகே இந்த லென்த்தே ஓகே, நம்ம வந்து எப்போயாவது தானே போட போகிறோம், போட்டுக்கலாம், ஷார்ட் செயின் தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் லென்த் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணிட்டே இருந்துச்சு. சரி ஃபியூச்சரில் வந்து நம்ம பேக் செயின் வாங்கி கோத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஓகே செயினை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன் பதினாலரை கிராமுக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் மாதங்கள் வந்து அமௌண்ட்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பேக் செயின் வந்து வாங்கி இதில் கோத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து செப்டம்பர் மந்த்து தான் நம்ம வந்து இந்த பேக் செயின் வாங்கினோம். இதுக்கு தனியாக நம்ம வந்து பேக் செயினுக்குமே வந்து நம்ம வேஸ்டேஜ்லாம் பே பண்ணுற மாதிரி இருக்குது. அதுவே எட்டு பர்சன்டேஜ் வந்து போடுறாங்க ஜிஆர்டியில். அதனால பேக் செயின் எனக்கு வாங்கினதுக்கு வாங்கினப்போ தெரியல கொஞ்சம் லென்த் அதிகமாக வேணும். ஏன்னா நான் நான் வந்து இது ஏப்ரல்லேருந்து நவம்பர் வரைக்கும் இந்த ஷார்ட் செயினை வந்து கழுத்தோட ஒட்டின மாதிரி போட்டுட்ருக்கேன். இப்போ சாரீலாம் கட்டினா கொஞ்சம் சாரீ மேலே வந்து நின்னா நல்லா இருக்குமேன்ற மாதிரி தோணுச்சு. அது கொஞ்சம் இறக்கத்துக்காக தான் இந்த பேக் செயின். இதுக்கே நம்ம ரெண்டு கிராம் இதுலேயே போயிடுது, ஒன்றே முக்கால் கிராம் கிட்ட. ஸோ இது வாங்குறப்ப இன்னும் கொஞ்சம் லென்த்தெல்லாம் கூட இருக்கிற மாதிரியே பார்த்து வாங்கியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னும் கொஞ்சம் லென்த்து கூட இருக்கிற மாதிரி ஷார்ட் செயினாவே நம்மளுக்கு கழுத்தோட ஒட்டின மாதிரி தான் வரும். ஆனால் எனக்கு என்னமோ கொஞ்சம் இறக்கமாக போடணும்னு ஒரு ஃபீல் வந்ததுனால இந்த பேக் செயின் வாங்கி இது கூட அட்டாச் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து நம்மளுக்கு ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி வாங்கினேன். மோஸ்ட்லி ஸ்டோன்ஸ் இருக்கிறத அவாய்ட் பண்ணணும்னு தான் நினப்போம். ஆனால் ஜிஆர்டியில் நமக்கு ஸ்டோன்ஸ்க்கு தனியாக ரேட்டு போட்டு தான் கேட்டிருந்தாங்க. ஸ்டோன்ஸ்க்கு வந்து ஒரு ஆயிரரூபா கிட்ட வந்தது. சரி ஸ்டோன்ஸ்க்கு வந்து ஆயிரரூபா தானே, கோல்டோட கிராம் எவ்வளோ, ஸ்டோன்ஸ் எவ்வளோ இருக்குது, அதுக்கு தனியாக செயின் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டில் இருக்கிறது பதினாலரை கிராம் இருந்துருது. அது போக பேலன்ஸ் தான் எக்ஸ்ட்ரா இது ஒரு முந்நூறு மில்லி கிட்ட கொடுத்து இதுக்கு இதுக்கான ரேட்டு ஆயிரரூபா அந்த மாதிரி வந்து போட்டாங்க ஸ்டோனுக்கு ரேட்டு அப்படின்ற மாதிரி போட்டு. இது வந்து ஸ்டோன் வச்சு வாங்கினோன்னா நம்மளுக்கு பார்த்து பார்த்து போடணும். நான் இது வந்து போடாமல் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருந்தப்பே பார்த்திங்கன்னா ஸ்டோன் விழுந்து பாக்ஸ்குள்ளே கிடந்துச்சு. நான் எடுத்துகிட்டு போய் ஜிஆர்டியில் கொடுத்தேன். அப்புறம் அவங்க ஒட்ட வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் லாஸ்ட் இயர் சென்னை ட்ரிப் போயிருந்தப்போ வியர் பண்ணியிருந்தேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் போயிட்டு வரதுக்குள்ளே அங்கே போகிறப்பே வந்து விழுந்துருச்சு.
அங்கேயே போய் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, திருப்பி எப்படா வந்து வைப்போன்ட்டு. அப்புறம் நான் ஜிஆர்டியில் போய் கேட்டப்போ அவங்க ஒரு ஸ்டோன் வந்து வச்சு கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்து திருப்பி பாக்ஸில் போட்டு வச்சிருந்தேன் பாருங்கள், திருப்பி விழுந்து கிடந்துச்சு. அப்புறம் நானே எடுத்து ஃபெவிக்விக் வச்சு அந்த ஸ்டோனை ஒட்டியிருக்கேன். அதான் கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. ஸ்டோன்ஸ் இல்லாமல் தான் வந்து வாங்கணும்னு சொல்லி தான் நான் போயிருந்தேன். ஆனால் அதில் இருக்க டிசைன்லாம் எனக்கு பிடிக்கல, ஸ்டோன் வச்சது தான் பிடிச்சிருக்குன்றப்ப சரி ஓகே ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து பே பண்ணி வாங்கிக்கலான்ட்டு வாங்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த வீடியோ எடுத்துட்டு தான் நோட் பண்ணுறேன், இந்த இடத்துல ஒரு ஸ்டோன் வந்து விழுந்திருக்கிறதே இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் தான் இருந்திருக்கு. எனக்கு தூரத்துலலாம் பார்த்தா நம்மளுக்கு தெரியாது. இப்போ நான் க்ளோஸ்அப்பில் வந்து வச்சு பார்த்துட்டு இருக்கதான் தெரியுது இந்த இடத்துல ஒரு ஸ்டோன் வந்து விழுந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ஜிஆர்டி எப்பயாவது போனால் அவங்கள்ட்ட கேட்டு வைக்க முடிஞ்சால் வைக்கணும். இல்லைனாலும் இது ஒன்றும் ரொம்ப பெருசாக தெரியல, அதனால் அப்படியே விட்டுறலாம். செயினில் வந்து சென்டராக இந்த இடத்துல ஒரு டிசைன் வருதுல, இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம இந்த செயின் வாங்குறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சு. பேக் செயின் வாங்க போகிறப்ப ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா இருபது ரூபா தான் கூட இருந்தது. எப்போ ஏப்ரல் டு செப்டம்பர் இவ்வளோ இடையில இவ்வளோ மாதங்கள் ஆகியுமே வந்து ரேட்லாம் ரொம்ப பெருசாக ஏறலை. நம்ம அதை நம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டினப்ப நிறைய ஜுவல்லாம் வந்து சேல் பண்ணோம். நம்ம வந்து வீடு கட்டினப்ப வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு பவுன் கிட்ட நான் வந்து விற்றேன். அந்த ஐம்பத்தி ஏழு பவுன் நான் விற்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே தான், நாலாயிரத்தி முந்நூறு நாலாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நம்ம சேல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒன் இயர்லேயே வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நகை எடுக்க போகிறப்பெல்லாம் கூட ஐயாயிரத்தி எழுநூறுவா தான் இருந்துச்சு. கொஞ்சம் கிராஜுவலாக ஏறிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக நம்ம சேர்த்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தா சடன் இன்க்ரீஸ் இந்த இயரு. நம்மளுக்கு வந்து நம்ம அம்மா அப்பா வந்து எப்படி கோல்டெல்லாம் வந்து சேவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஃப்யூச்சரில் அது எப்படி வீடு கட்டுற டைமில் யூஸ் ஆனிச்சு, நம்ம பெண் குழந்தைக்கும் அப்படி சேர்த்து வைக்கணும்னு சொல்லி தான் பார்த்து பார்த்து நம்ம எல்லாம் சேர்க்க ஆரம்பித்தோம். கோல்டு வந்து வாங்குற ஐடியாவே இல்லை. சேல் பண்ணப்பெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பத்து வருஷமாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதாக இருக்கட்டும், இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதாக இருக்கட்டும், அதெல்லாம் கொண்டு போய் சேல் பண்ணோன்றப்ப அப்போ லாபம் தான். ஆனால் இப்போ கோல்டு ரேட்டு சடன் இன்க்ரீஸ். ஏன்னா இயர்லி ஒரு ஒரு கிராமுக்கு தௌசண்ட் ஏறுறதும் இயர்லி ஒரு கிராமுக்கே வந்து டூ தௌசண்ட்க்கு மேலே ஏறுறதும் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடாக ஏறுதில்ல. அதனால் கோல்டு வந்து இடையில வாங்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து சேல் பண்ணது கூட தவறோ அப்படின்ற மாதிரியும் தோண ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் ஓகே, நம்ம வீட்டுக்காக தான் எல்லாத்தையும் சேல் பண்ணியிருக்கோம். வீடு வந்து ஃப்யூச்சரில் கட்டணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக இப்போ வீட்டோட மதிப்புமே நம்ம அதுக்கு வாங்குற மெட்டீரியல் எல்லாமே காசு ஏறிட்டு தான் போகுது. அதனால் ஓகே, கோல்டு நம்ம பாப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிப்போம். நம்ம அம்மா அப்பா எப்படி கஷ்டப்பட்டு சேர்த்தாங்க அதே மாதிரி நம்மளும் கஷ்டப்பட்டு சேர்ப்போம். ஏன்னா என்ன சேர சேர்க்க ஆரம்பிப்போம் அப்படின்னு நினச்சி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த பேங்க்லும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிப்ரவரி மந்த் டைம்லேயே தான் எல்லாம். ஆனால் ஒரே நாளெல்லாம் வாங்கலை, ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கேப்பில். ஏன்னா பிளானே இருக்காது, கரெக்டாக நம்ம பிளான் பண்ணணும், கரெக்டாக அதுக்கான அமௌண்ட் எடுத்துக்கணும், கொஞ்சம் ஓல்டு ஜுவல்ஸ்லாம் வந்து போடணும், அது மாதிரி போட்டு எடுக்கிறோம். அதுவுமே இதிலெல்லாம் அடங்கியிருக்கு ஓல்டு கோல்டோடதும்.
ஓல்டு கோல்டில் நான் என்ன வச்சுருந்தேன்றதெல்லாம் என்ன போட்டேன் அப்படின்றதெல்லாம் ஞாபகம் இல்லை. பட் நம்ம வாங்குறப்ப கொஞ்சம் ஓல்டு ஜுவல்லாம் போட்டு தான் கொஞ்சம் ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி இருந்தது. சிலதெல்லாம் வந்து போட்டு அதெல்லாம் வந்து மாற்றி புதுசாக எடுத்து வச்சுருவோம் ஒரே இதாக அப்படின்ற மாதிரி பார்த்து தான் நான் எடுத்தேன். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்துருந்துச்சு ஜிஆர்டியில். நம்ம வந்து கோல்டை போட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு போயிட்டு பதினோரு மாதம் கழிச்சு செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கான அவ்வளோ நேரம் பொறுமையெல்லாம் இல்லை. கையில் இருக்க நகையை கொண்டு போய் கொடுத்தோமா, கையோட ஒரு புது நகையை வாங்கிட்டு வந்தோமா, அப்படி தான் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுலேயுமே நம்மளுக்கு லாஸ் தான். இப்போ இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்குறப்ப இருபது கிராம் ஐநூற்றி ஏழு மில்லிகிராம் வந்து இருந்தது. ரெண்டரை பவுனு ரெண்டரை பவுன் நான் ஒரு மூணு பவுனுக்குள்ளே வந்தாலும் ஓகே பார்த்து எடுக்கலாம். மூணு பவுன்னாலும் பார்த்தேன். மூணு பவுனில் இருந்தது டிசைன் பிடிக்கல. ரெண்டு பவுன் ரெண்டு பவுனில் இருக்கிறது பிடிச்சிருந்துச்சி, ரெண்டரை பவுனுக்கு இருக்கிறது பிடிச்சிருந்துச்சி. ரெண்டு பவுனுக்கு வேணாம், ரெண்டரை பவுனுக்கு எடுத்தால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், உழைக்கும் அப்படின்ட்டு தான் எடுத்தேன். ரெகுலர் யூஸ்க்கு போகிறப்ப லைட்டாக வந்து கொஞ்சம் நெளியுது, ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அதையே நான் வந்து நெளிக்கிறேன் அப்படின்றதுனால நான் அப்பப்போ கழட்டி வச்சிருவேன். இப்போ கூட வந்து நான் இந்த இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்ப நான் போடலை, அதனால தான் பாக்ஸ்லேயே இருக்குது. எல்லாம் இதே பாக்ஸில் தான் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கு வீடியோவில் காட்டணும். எல்லாம் வந்து இப்போ யூடியூப்ல போய் பார்த்தா எல்லாம் கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் சொல்லிட்டு பாக்ஸ் பாக்ஸாக வச்சு காட்டுறாங்களா, அது மாதிரி நம்மளும் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பாக்ஸில் வச்சிருக்கேன். ஆனால் பாக்ஸில் இல்லை. நான் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக செப்பரேட் பாக்ஸில் போட்டு வச்சேன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகிடும் அப்படின்றதுனால நான் அந்த மாதிரிலாம் போட மாட்டேன், ஏதாவது மிஸ் ஆகிடும்ன்ட்டு எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் தான் வந்து போட்டு வைப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அடகுக்கு போகும், கொஞ்சம் கொஞ்சம் பேங்க்குக்கு போகும். ஸோ அப்படி பேலன்ஸ் இருக்கிறத எடுத்துகிட்டு போவோம். இப்போ கையில் இப்போ இதெல்லாமே இருக்குது. திருப்பி இப்போதைக்கு வந்து வேறு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்க்கும் வந்து நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதுனால இது மோஸ்ட்லி வந்து பேங்க்குக்கு தான் போக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிறப்ப உங்ககிட்ட காட்டலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா பாப்பாவுக்கு வந்து மலபாரில் போய் எடுத்திருந்தோம். அவளோட பர்த்டே டைமில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பர்த்டேக்கு வந்து அவளுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக இந்த பிரேஸ்லெட் வந்து வாங்கியிருந்தோம். என்னன்னே தெரியல, ஒரு ரவுண்டாக ஒரு பவுனு ரெண்டு பவுனு மூணு பவுனு அப்படி வாங்கிட்டு இருந்த காலம் வந்து மாறி ஒரு சடனாக எல்லாருமே ஒரு ஆறு கிராமு அஞ்சு கிராமு அந்த மாதிரியே அமைஞ்சிட்டு வந்துடுச்சு. பாப்பாவுக்கு வந்து தோடு போய் அஞ்சு கிராமுக்கு எப்போ எடுத்தோமோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா செயினும் வந்து ஒரு அஞ்சரை ஆறு கிராமுக்கு அந்த மாதிரி. அடுத்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை கிராமு இந்த கை செயின். எல்லாமே ஒரு பவுனுக்கு கரெக்டாக எடுக்கணும்னு பார்த்தா எடுக்கவே முடியல. ஒரு பவுனுக்கு எடுக்கணும் தேடி பார்த்தா அதில் இருக்க டிசைன் பிடிக்காது, அதை விட கம்மியான கிராமில் இருக்க டிசைன் பிடிக்குது, அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்றதுனால நாங்கள் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டோம். அப்படி எடுத்துகிட்டு வந்தது தான் இந்த கை செயின். First time மலபாரில் போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க் வேணாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸ்டோன் இல்லாமல் தான் எடுக்கணும்னு சொல்லி தான் போயிருந்தோம். ஆனாலும் வந்து பாருங்கள், ஸ்டோன் இருக்க டிசைன் தான் கடைசியாக ஃபைனல் பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. கீழே ரெண்டு பிங்க் ஸ்டோன், மேலே ரெண்டு ஒயிட் ஸ்டோன், அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வரும்.
இதுவுமே பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் டைமில் போட்டு விட்றப்ப கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் லப்பர் பேண்ட் போட்டு போடுவேன். சரி ஏதாவது டேமேஜ் ஆயிருமோன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி இப்போலாம் போடுறதே இல்லை. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் அவளுக்கு பத்த ஆரம்பிச்சிடும். பத்த ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்ம செயினை இந்த இடத்துல ஏதாவது டேமேஜ் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் அதை போடுறதுனோ இல்லைனா செயின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆகிடும்ன்றதுனால இதுவும் போடலை. மோஸ்ட்லி நான் எல்லாமே அவளுக்கு பிளான் பண்ணி எடுக்கிறது எல்லாமே பெண் குழந்தைங்க வச்சுருந்தாவே தெரியும்ல, அவங்களோட பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் நான் வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு அந்த செயின் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த கை செயின், அந்த ஸ்டெட்டு எல்லாமே. அடுத்து எனக்கு எனக்கு என்ன ஒரு ஆசை இருக்குன்னா இந்த ஸ்டெட்டு கூட வந்து போகிறதுக்கு மாட்டல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். தனிஷ்கில் இப்போ ஒரு சிட்டு வந்து போயிட்டுருக்கு, அது கம்ப்ளீட் ஆனால் மோஸ்ட்லி மாட்டல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இடையில அமௌண்ட்டு சேர்ந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டல் தான் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுவும் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸாக எடுத்து வச்சுட்டு இப்போயுமே நம்ம அந்த மாட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி காயின்ஸாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாட்டல் எடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக காயின்ஸாக கையில் காசு இருக்கிறப்பே அரை கிராம் ஒரு கிராம்னு சொல்லிட்டு சேர்க்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த ஜுவல் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரியே ஸ்டெட்டெல்லாம் வந்து என்கிட்ட ஆறு ஸ்டெட்டு இருந்தது. அதில் ஒன்று நான் வியர் பண்ணியிருக்கேன், பாப்பா ஒன்று வியர் பண்ணியிருக்காங்க, ஒன்று மட்டும் இப்போதைக்கு அடகுல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாலி செயின், தாலி தாலி வந்து நம்ம எப்போவுமே கணக்கு எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா அது எந்த ஒரு எமர்ஜென்சிலையும் நம்ம எடுத்து அதை சேல் பண்ண போகிறது கிடையாது. அது இல்லாமல் தாலி செயினை நம்ம வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் எப்போயாவது எமர்ஜென்சினா. அது வந்து நம்மளுக்கு இருபத்தி நாலு கிராமும் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு மில்லியும். இருபத்தி நாலு கிராம்ன்றது செயினில் வந்துருச்சு ஒரு கொக்கியோட. இன்னொரு கொக்கி தாலி கொக்கிறதுக்காக நான் வாங்கியிருந்தேன், அது வந்து ஐநூறு மில்லிக்கிட்டே இருந்தது. எல்லாமே மில்லிகிராம் கணக்கு முத கொண்டு நான் வந்து நோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ எமர்ஜென்சி நம்ம பேங்க்கில் வைக்கிறோம் அப்படின்னா எதுவுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடக்கூடாது, எந்த இதுலேயுமே நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுனால எப்போவுமே நான் வாங்கினேன்னா இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வருவேன். தனித்தனியாக எல்லாமே ஒரு நோட்டில் நோட் பண்ணியிருப்பேன். இப்போ உங்களுக்காக நான் இதை வந்து திருப்பி எடுத்து எழுதி காட்டியிருக்கேன். டோட்டலாக வந்து நூற்றி நாலு கிராமு. ஸோ இந்த நூற்றி நாலு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை ஒரு கிரா ஒரு ஒரு பவுன் வந்து எட்டு கிராமா ஒரு சவரன். ஸோ அப்போ வந்து நம்ம அதை டிவைட் பண்ணி எயிட்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா பதிமூணு சவரன் வந்துடுது. ஆனால் நான் தான் சொன்னேன் தாலியில் நம்ம எடுக்க மாட்டோம் அப்படின்றதுனால ரெண்டு சவரன் வச்சுக்கோங்க, அதுதான் மினிமம். இப்போதைக்கு வந்து நான் பன்னெண்டு சவரன் வச்சுருக்கேன். ஆனால் என்னோடய டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சவரனாவது வந்து சேர்த்துடணும். முப்பது பவுன் வந்து நாங்கள் நம்ம வந்து பாப்பாவுக்காக சேர்த்து வச்சிடணும்.
அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்காக வாங்கினது லோனும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, கொஞ்சம் கடன், ஃபேமிலி கடன் அதெல்லாம் அடைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதையுமே வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். ஸோ இதுக்காக நான் எப்படிலாம் சேவ் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் அப்படியே வ்ளாக்ஸாக வந்து ஷேர் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன்.
ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுனு, அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு பவுனு ரெண்டு பவுனாக மாறணும் அப்படின்னு ஒரு ஒரு பவுன் இன்க்ரீஸ் பண்ணி அப்படி வாங்கணும்னு நினச்சேன். லாஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக வந்து வாங்கிட்டோம். அது வந்து கொஞ்சம் பாதி வந்து நம்ம பழைய நகைங்களும் போட்டு தான் வாங்கியிருக்கோம். அதனால் இந்த வருஷம்லாம் எப்படி என்னால் வாங்க முடியுமா என்னன்னு தெரியலை. இப்போதைக்கு இந்த வருஷம் இப்போ நான் ஒரு ஒரு பவுன் வாங்கியிருக்கேன்னா அதில் நான் கொஞ்சம் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கியும் போட்டிருக்கேன். கடன் வாங்கினா ஃபேமிலி கிட்டேருந்து தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கட்டி முடிக்கணும். கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா புதுசாக நகை வாங்குறதுக்கும் தனியாக ஒரு பக்கம் சேர்த்துட்டு வரணும். ஏன்னா நகை ரேட்டு சடனாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது அப்படின்றனால இப்போதைக்கு கொஞ்சம் அமௌண்ட் வாங்கி போட்டு நான் ஒரு பவுனுக்கு வந்து நகை ஏழரை கிராமுக்கு வந்து நம்ம எடுத்துட்டோம் இந்த மந்த்து. லாஸ்ட் மந்த் வந்து சிட்டு க்ளோஸ் பண்ணியிருந்ததுனால அதில் ஒரு ஒன்றரை கிராமுக்கு வந்து ஒரு தோடு வாங்கிட்டோம். இதுதான் இப்போதைக்கு நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. இதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படிலாம் சேவ் பண்ணுறேன், எப்படி வந்து கோல்டெல்லாம் வாங்குறேன் அப்படின்றதெல்லாம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. இன்னும் டீட்டெயிலாக ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. Bye, take care friends.